Dear friends, Pongal திருநாளை முன்னிட்டு ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருந்தேன். நம்ம வந்து சில ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம எல்லாருடைய நலனுக்காக கருதி கம்ப்ளீட் ஹெர்பல் பேஸ்ட் இது இது வந்து ஃபார்முலா பேஸ்டு வந்து சித்தகுரு கொடுத்த ஃபார்முலாஸ் எல்லாம் எல்லா ஃபார்முலாஸும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். செய்ய முடியலன்னு நிறைய பேர் ஆயிரக்கணக்கான பேர் கேட்டதுனால இதை நாங்கள் வந்து இப்போ ஆட்களை வச்சு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்கல் நாளில் வந்து சுத்த ஜலம் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணுறோம். அதுவும் பியூர் ம that is ஃபாரஸ்ட்டில் கிடைக்கக்கூடிய ஹனி ஹெர்பல் இன்ஃப்யூஸ்டு, அதுவும் கிர்கவுகி அதுவுமே, அப்புறம் பாம் ஜாகரி பவுடர். இது மட்டும் பொங்கலை முன்னிட்டு நாளைக்கு இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம் நம்ம. மற்ற ப்ராடக்ட்ஸ் அப்கமிங் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வரப்போகுது, இந்த மந்த் எண்டுக்குள்ளே வரப்போகுது. இதனுடைய ப்ரைஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு திருப்பி ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டாலும் அதில் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ஷேர் பண்ணுவோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணுறதுனால சிலதனுடைய ப்ரைஸ் இன்னும் வந்து கரெக்டாக இது போட முடியல. சுத்த ஜலம் எல்லாம் போட்டாச்சு ப்ரைஸ் எல்லாம். உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதை இனிமேல் வந்து அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் படி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும் வீடு தேடி இது. Thank you for வாட்சிங்.